கர்த்தர் எப்படி நடத்துவார்னா, கொஞ்சத்திலே நீங்க உண்மையாய் இருக்க இருக்கத்தான் கர்த்தர் அநேகத்தின் மேலே அதிகாரியாய் கர்த்தர் வைப்பார். அல்லேலூயா. நம்ம இங்கெல்லாம் வரும்போது மட்டும்தான் பக்தி பரவசத்தோடு கூட கர்த்தருக்கு பிரியமாய் அப்படியே பிழிச்சு என்ன வேணும், பக்தியில என்ன வேணும், அந்த எல்லை இந்த எல்லை நான் தாங்கிற மாதிரி நடந்துக்குவோம். வெளியே போயிட்டா நம்முடைய உண்மை எப்படி இருக்கிறது, நம்முடைய உத்தம ஆண்டவர் பார்த்து இந்த வார்த்தை சொல்ல முடியுமா? உண்மையும் உத்தமமும் உள்ள ஊழியக்காரனே என்று சொல்லி நம்முடைய சொல்ல முடியுமா? நடக்க முடியுமா? எதிலெல்லாம் கர்த்தர் உண்மையை எதிர்பார்க்கிறார்? நம்ம காரியங்கள் இங்க சர்ச்சு ஆலயத்துக்கு வரும்போது, ஆண்டவரை ஆராதிக்கும் போது, வீட்டுக்கு வரும்போது சில வேளைகளிலே நம்முடைய உண்மையும் எல்லாம் காணப்படுகிறது. ஆனா வெளியில போகும்போது எஜமான் அவனை விட்டு போய்விட்டார். போயிட்டு திரும்ப வரும்போதுதான் அவன் வந்து கணக்கு கேட்கும் போது எல்லாவற்றையும் கரெக்டா பக்குவமா எல்லாவற்றிலும் எப்படி இருக்கிறான், உண்மையாய் ஒப்புவிக்கிறான். எல்லா ஆண்டவரே சந்தோஷப்படுறாரு, என்னுடைய சந்தோஷத்துக்குள் நீ பிரவேசி என்று சொல்லி அவன் செய்த எல்லாவற்றிலும் உண்மையும் உத்தமமாய் செய்ததை அவன் பார்த்து கண்டு சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்று சொல்லி அங்கே அவன் அந்த எஜமான் அவனை பாராட்டி அவனை அநேகத்தின் மேலே அதிகாரியாய் வைக்கிறார். அல்லேலூயா.